வணக்கம். இந்த வீடியோவில் நான்கு சதவீதம் புதிய DA உயர்வு, ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அகவிலைப்படி சற்றுமுன் அரசு ஊழியர்கள் சார்ந்து இரண்டு குட் நியூஸ் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை நிகழும் அகவிலைப்படி உயர்வு புதிய நம்பிக்கையை தருகிறது. இந்த அதிகரிப்பு நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பணவீக்கத்திலிருந்து நிவாரணம் அளிப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் நிதி ஸ்திரத்தன்மையும் பலப்படுத்துகிறது. இந்த முறை ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க உள்ளது. ஏனென்றால் இது ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் கடைசி சாத்தியமான DA உயர்வாக இருக்கலாம். இந்த முறை அகவிலைப்படி உயர்வு நான்கு சதவீதமாக இருக்கக்கூடும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மொத்த அகவிலைப்படியை ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தக்கூடும். ஏழாவது சம்பளக் குழுவின் பதவிக்காலம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடிவடைய இருப்பதால் இந்த முறை DA உயர்வு அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதன் பின்பு எட்டாவது சம்பளக் குழுவின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கு சிறிது காலம் ஆகலாம். அத்தகைய நிலையில் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அகவிலைப்படி உயர்வு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நீண்ட காலத்திற்கு நிதி ஆதரவாக மாறும். அகவிலைப்படி அதிகரிப்பு அவர்களின் மாதாந்திர வருமானத்தை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிகரித்து வரக்கூடிய பணவீக்கத்திற்கு மத்தியில் அவர்களின் வாங்கும் சக்தியை பராமரிக்கும். சிபிஐ ஐடபிள்யூ அடிப்படையில் DA உயர்வு கணக்கிடப்படுகிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சிபிஐ ஐடபிள்யூ எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி மூன்றாக இருந்தது. இது கடந்த சில மாதத்துடன் ஒப்பிடுகையில் நேர்மறையான போக்கை காட்டுகிறது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான புள்ளி விவரம் இதேபோல நன்றாக இருந்தால் DA உயர்வு மூன்று சதவீதத்திற்கு பதிலாக நான்கு சதவீதமாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த அதிகரிப்பு மொத்த அகவிலைப்படியை ஐம்பத்தெட்டு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தக்கூடும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெறும் இரண்டு சதவீதம் ஊதிய உயர்வால் ஏமாற்றமடைந்த லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு இந்த செய்தி நிம்மதியை கொடுத்துள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்ந்தால் அது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் வருமானத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஊதிய உயர்வு பணவீக்க அழுத்தத்தை குறைப்பது மட்டுமில்லாமல் ஊழியர்களுக்கு நிதி ஸ்திரத்தன்மையை வழங்கும் ஒரு இது ஓய்வூதியர்களுக்கு நிதி பாதுகாப்பிற்கான ஒரு பெரிய ஆதாரமாக மாறும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து DA உயர்வு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை.
இதை கணக்கிட ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் வெளியிட்ட ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான சிபிஐ ஐடபிள்யூவை பொறுத்து இருக்கும். இந்த போக்கு நேர்மறையாக இருந்தால் நான்கு சதவீத வளர்ச்சி கிட்டத்தட்ட உறுதி என்று நிபுணர்கள் மதிப்பிடுகிறார்கள். நீண்ட காலமாக சிறந்த சம்பள உயர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஊழியர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். இத்துடன் எட்டாவது ஊதியக்குழுவின் நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் ஊழியர்களுக்கு ஒரு நம்பகரமான நிவாரணமாக இந்த அகவிலைப்படி உயர்வு உள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலைப்படி ஒரு நிலையான சூத்திரத்தின் மூலம் கணக்கிடப்படுகிறது. அகவிலைப்படி என்பது இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள ஃபார்முலா அடிப்படையில் கணக்கிடப்படும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்படும் அதே அளவிற்கு ஓய்வூதியர்களின் அகவிலை நிவாரணமும் அதிகரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக D A உயர்வினால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பெரிய நன்மையை அடைவார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.